எனக்கு தற்போது வயது பத்தொன்பது. ஊர் பார்த்தீங்கன்னா திம்மராஜபுரம். படிப்பு என்பது எட்டா காயாக கசத்தது என்பதனால பத்தாம் வகுப்புல இரண்டு தடவைகள் ஃபெயில் ஆனேன். அதன் பிறகு தற்போது என் அப்பாவுக்கு உதவியாக வெள்ளை மண்டியை பார்த்து கொண்டிருக்கேன். ஆங், இந்த கதை என்னை பற்றி அல்ல, என் அம்மாவையும் பாட்டியையும் பற்றி என்பதால் அவர்கள் விஷயத்துக்கு வருகிறேன். என் அம்மாவுக்கு கல்யாணம் ஆனதிலிருந்தே என் பாட்டியுடன், அதாவது அம்மாவின் மாமியாருடன் தினமும் தகராறும் சண்டையும் தானாம். இதை அம்மா என்னிடம் அடிக்கடி சொல்லி வருத்தப்படுவாள். பாட்டியின் கொடுமைகளை என்னிடம் சொல்லி நியாயம் கேட்பாள். இத்தனைக்கும் என்னுடைய அம்மாதான் தனக்கு மூத்த மருமகளாய் வரவேண்டும் என்று பாட்டி ஒற்றை காலில் நின்று அடம் பிடித்தாளாம். அதற்கு காரணம் அம்மாவின் அசாதாரணமான அழகு. பண வசதி இல்லாத குடும்பத்தில் பிறந்தவளாக இருந்தாலும் என் அம்மாவின் அழகிற்காக அவளைத்தான் என் அப்பாவிற்கு கட்டி வைக்க வேண்டும் என்று என் தாத்தாவை எதிர்த்து சண்டை போட்டு கல்யாணத்தை நடத்தி வைத்தாளாம். என்னுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தேனிலவு எப்போது முடிந்ததோ தெரியாது. ஆனால் பாட்டிக்கும் அம்மாவுக்குமான தேனிலவு ரெண்டே மாதத்தில் முடிந்துவிட்டது. முதலில் இப்படிதான் ஆரம்பித்ததாம். வசதி இல்லாத வீட்டு குடியாச்சே, சொன்னதை கேட்டு வாயை மூடிக்கிட்டு இருப்பான்னு பார்த்தா இவ்வளவு பெருசா கிழு தேடி உன் வாய் பொறவென்ன பால் பாயாசம் இதுக்கு முன்னாடி நீ சாப்பிட்ருக்கியான்னு பணச்செருக்கில் கேட்டா நான் மட்டும் இல்லை, எந்த பொண்ணும் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருந்துட மாட்டா. அதை புரிஞ்சுக்குங்க. திரும்பவும் இது மாதிரி வாய் நீளுச்சுன்னா நான் ரொம்ப பொல்லாதவளாயிடுவேன். ஆமாண்டி அம்மா, இனிமேதான் நீ பொல்லாதவளாகி நான் பார்க்க போகிறேன். சரி, அப்படியே வச்சுக்கோங்க, இப்போவே நான் பொல்லாதவ தான். இப்படி தான் என்னுடைய அம்மாவுக்கு கல்யாணமான ரெண்டாவது மாதத்திலேயே சண்டை பிள்ளையார் சுழி போட்டு விட்டதாம். இவங்க சண்டை கடந்த இருபது வருஷமா ஊர் முழுக்க பிரசித்தமா. அப்பா ஒரு நாள் வெறுத்து போய் அடுத்த ஊரான நடுவக்குறிச்சி பெரியப்பாவிடம் சென்று புலம்பி நியாயம் கேட்டாராம். பெரியப்பா பெரியம்மா ஆத்தங்கரைக்கு போனதை உறுதி செய்து கொண்டு, எல கோட்டிக்காரா, நீ புலம்புற இந்த கஷ்டமெல்லாம் உன் வீட்டு மட்டும்தான் நினைக்கிறியா? இல்லவே இல்லை. வீட்டுக்கு வீடு இதே வாசப்படிதாம்ல. மர வாசல்படி இல்லைன்னா கல் வாசப்படி. எந்த பயல் வீட்லையும் பொன் வாசப்படி மட்டும் கிடையவே கிடையாதுல என்று அப்பாவை பொறுமையா இருக்கும்படி சொல்லி அனுப்பிவிட்டாராம். ஆனா பாட்டி, என் மருமவ பார்க்கறதுல தான் அழகு, அவ வேலையெல்லாம் எழவு என்று ஊர் பூராவும் சொல்லி திரிந்தாளாம். நல்ல வேளையாக கல்யாணமான நான்காவது மாதத்திலேயே அம்மா உண்டாயிட்டாளாம். இல்லை என்றால் அம்மாவுக்கு மலடி என்கின்ற பட்டத்தையும் பாட்டி கொடுத்திருப்பா. அப்பா பாட்டிய அவ நல்லபடியா பிள்ளைய பெத்தெடுக்கிற வரைக்கும் சண்டை கிண்டை எதுவும் போடாம வாயை மூடிட்டு இருங்க என்று அதட்டினாராம். முதல்ல இதை உன் பொண்டாட்டிக்கிட்ட போய் சொல்லுல, வந்துட்டான் நீட்டிக்கிட்டு என்று பாட்டி பதிலுக்கு அப்பாவை கடுப்படித்தாளாம். அதன் பிறகு நிஜமாகவே நான் பிறக்கும் வரை அவர்கள் இருவரும் சண்டை போட்டுக்கொள்ளவே இல்லையாம். இதை பார்த்து ஊரே ஆச்சரியப்பட்டு போனதாம். திம்மராஜபுரம் வாய்க்காலில் வெள்ளம்தான் வரும் என்று கூட பேசிக்கொண்டார்களாம். ஆனால் நான் பிறந்த மறுநாளே சண்டை ஆரம்பித்து விட்டார்களாம். அதுக்கப்புறம் என்ன, நான் வளர்ந்ததே அவங்க ரெண்டு பேருடைய ஓயாத சண்டையின் மத்தியில் தான். இப்படியெல்லாம் தொடர்ந்த சண்டைகள் என்னுடைய இருபதாவது வயதில் பாட்டி செத்து போன சமயத்தில் தான் நின்றது. பாட்டி திடீரென இறந்துவிட்டாள். இத்தனை வருடங்களும் சதா பாட்டியுடன் சகிச்சு கொண்டு சண்டையிட்ட அம்மா பாட்டி செத்தவுடன் மார்பிலும் தலையிலும் அடித்துக்கொண்டு தரையில் உருண்டும் புரண்டும் அழுதாள். அதை பார்த்த ஊர்ஜனம் பூராவும் அப்படியே வாய்ப்பிழந்து நின்றுவிட்டது. எனக்கே கூட அம்மாவின் அழுகை ரொம்ப ஓவரா தெரிஞ்சது. அதன் பிறகு அம்மா பல நாட்களுக்கு திக் பிரமை பிடிச்சு வீட்டின் மேல் வட்டு வலையை பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். அடிக்கடி பெருமூச்சாய் விட்டு கொண்டிருந்தாள். அவள் எங்களிடம் பேசுறதே மிகவும் குறைவாய் போய்விட்டது. அப்படியே பேசினாலும் மிக மெல்லிய குரலில் பேசுவாள். இந்த அமைதி எங்கள் வீட்டிற்கு மிகவும் புதிது. அன்று என் பெரியம்மாவும் அம்மாவும் நெடுநேரம் பேசி கொண்டிருந்தார்கள். அப்போது திடீரென அம்மா என்னை பார்த்து, எல ராசா இங்கன வா என்றாள். போனேன். அப்பா கிட்ட நேத்தே பேசிட்டோம்ல, நடுவர்குறிச்சியில் கிளியாட்டம் ஒரு பொண்ணு இருக்காம், பெரியம்மா சொல்லுதாங்க, காலாகாலத்தில் எல்லாம் சீக்கிரம் நடக்கணும், அடுத்த வாரம் நாம் போய் அவளை பார்த்துடலாம். என்னம்மா எனக்கு வயசு இருபது தானமா ஆகுது என்று இழுத்தேன். முதல்ல பொண்ணை வந்து பாருல, அப்புறம் நீ வேண்டாமா சொன்னா நாங்கள் அதுக்கு ஒத்துக்கிறோம் என்று பெரியம்மா என் ஆசையை தூண்டிவிட்டாள். அடுத்த வாரமே நாங்கள் குதிரை வண்டியில் நடுவுக்குறிச்சி சென்றோம். எனக்கு பெண்ணை மிகவும் பிடித்து விட்டது. மிகவும் சூட்டியாக வட்ட முகத்தில் வரிசையான பற்களில் அழகுடன் வளப்பமாக இருந்தாள். இரண்டு மாதத்தில் கல்யாணம் என்று முடிவானது. குறிப்பிட்ட நாளில் கல்யாணம் மிகச் சிறப்பாக நடந்தது. நிறைய சீர்சனத்தின் எங்கள் வீட்டிற்கு வந்து சேர்ந்தது. ஒரே வாரத்தில் எனக்கு எல்லாமே என் மனைவிதான் என்றாகி போனாள். அடுத்த சில நாட்களில் நான் என் மனைவியுடன் நடுவுக்குறிச்சியில் சென்று மாமனார் வீட்டில் சில நாட்கள் புது மாப்பிள்ளை தோரணத்தில் தங்கியிருந்தேன். அப்போது ஒரு நாள் நானும் என் அருமை மனைவியும் பெரியம்மா வீட்டிற்கு மதிய விருந்து சாப்பாட்டிற்கு சென்றிருந்தோம். சாப்பிட்டதும் வெயில் உக்கிரமாக சகித்து கொண்டிருந்ததனால் ஒரு தனி அறையில் நாங்கள் கதவை சாத்தி கொண்டு ஓய்வெடுத்தோம். என் மனைவி அயர்ந்து தூங்கிவிட்டாள். நான் தண்ணீர் குடிக்க மெதுவாக எழுந்து கூடத்திற்கு வந்தபோது பெரியம்மா பெரியப்பாவிடம் எங்களை பற்றி ஏதோ சொல்ல நான் உற்று கேட்டேன்.
இருபது வருஷமா ஒரு மருமகளாக இருந்து மாமியார்கிட்ட குடுமிப்பிடி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தவளுக்கு திடீர்னு மாமியார் கண்ணை மூடியதும் சண்டை போடுறதுக்கு ஆள் இல்லாமல் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுகிற சாக்கை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன பிள்ளைய வீட்டுக்கு மருமகளாக கூட்டியாந்து இவ மாமியாரா அதிகாரமா காலை நீட்டி உட்கார்ந்து எல்லா சண்டையையும் விட்ட இடத்திலிருந்து மறுபடியும் ஆரம்பிச்சிடலான்னு எப்படி தந்திரமா என்னோட தங்கை கணக்கு போட்டிருக்கா பாருங்களேன். அட போடி, வீட்டுக்கு வீடு வாசப்படி தான். அதன் பிறகு பெரியப்பா சொன்னது என் காதில் ஏறவில்லை. என் அம்மாவா அப்படி மாறிவிடுவாள்? இருக்காது, இருக்கவும் முடியாது. மறுநாள் திம்மராஜபுரம் வந்து சேர்ந்தோம். பெரியம்மா சொன்னது என் மனதை அரித்து கொண்டே இருந்தது. அன்று மாலை என் அம்மா என் அருமை மனைவியை மசமசாத போய் முகரைய கழுவு, சாமிக்கு விளக்கேத்து, அவனுக்கு காப்பி கோட்டு கொடு என்று விரட்டி கொண்டிருந்தாள். என் மனைவி மரியாதையுடன் சரிமா என்று சொல்லிவிட்டு முகம் கழுவச் சென்றாள். எனக்கு சுருக்கென்றது. அதென்ன குதிரு முகரை போன்ற அமில வார்த்தைகளில் பிரயோகங்கள். குரலை உயர்த்தி அதென்ன அதிகார தோரணை? நான் பத்தாவது தேராதவன்தான், படிப்பு ஏறவில்லைதான். ஆனால் என்னையே நம்பி வந்திருக்கும் ஒரு அப்பாவி இளம் பெண்ணின் கணவன் நான். அவளின் எந்த விதமான மன சஞ்சலத்திற்கும் மனவலிக்கும் நான் தான் பொறுப்பு. ஒரு நல்ல ஆண்மகனுக்கு அழகு தன் மனைவியை பொத்தி பொத்தி பாதுகாப்பது, அவளை கண்கள் கலங்காமல் வைத்திருப்பது, வாழ்நாள் முழுவதும் ஒரு அன்பான புரிதலுடன் அவளை மதித்து நல்ல கணவனாக இருப்பது. என் அம்மா இப்போது ஒரு மாமியார். அம்மா மீது பாசம் உண்டு. ஆனால் அவளின் மாமியார் அதிகாரத்திற்கு நான் கண்டிப்பாக உடந்தை அல்ல. அன்று இரவு முழுவதும் யோசித்தேன். எதையும் வருமுன் காப்பதுதான் உத்தமம். மறுநாள் என் அம்மா அப்பாவிடம் நான் தனி குடித்தனம் போய் என் காலிலேயே நிற்க ஆசைப்படுகிறேன் என்று மரியாதையுடன் சொன்னேன். அதற்குள் என் மனைவி பதட்டத்துடன், என்னங்க, அம்மா அப்பா தாங்க நமக்கு தெய்வம் என்றாள். வாஸ்தவம்தான். நமக்கு எப்போ தோணுதோ அப்போ வந்து தெய்வங்களை நேரில் தரிசிக்கலாமே என்று நான் சொன்னேன். அடுத்த வாரமே நாங்கள் பாளையங்கோட்டைக்கு தனி குடித்தனம் சென்றோம். இப்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறோம். வீட்டுக்கு வீடு வாசப்படியாவது சண்டையாவது இனி ஒன்றும் இருக்காது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த கதையை உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம். நாளை ஒரு அருமையான கதையோடு சந்திக்கின்றேன்.